சமூக மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு செயல்பாட்டு மையம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு மற்றும் இலவச தலைக்கவசம் வழங்கும் நிகழ்ச்சி. கோயமுத்தூர் மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு சமூக மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு செயல்பாட்டு மையம் குழந்தைகள் நலன், வளரினம் பெண் குழந்தைகளின் நலன், மகளிர் நலன், பழங்குடி மக்களின் நலன், அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலன், விளிம்பு நிலை மக்களின் நலன் மற்றும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் நலம் என பல தரப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் பணிகளையும் கடந்த இருபது வருடங்களாக அன்னூர், காரமடை மற்றும் சர்க்கார் சாமக்குளம் போன்ற ஒன்றியங்களில் செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காந்திபுரம் பகுதியில் உள்ள மாநகராட்சிக்குட்பட்ட சித்தாபுதூர் அரசு நகராட்சி பெண்கள் உயர்நிலைப் பள்ளி மற்றும் சித்தாபுதூர் அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் உள்ள ஐந்தாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு மற்றும் இலவச தலைக்கவசம் வழங்கும் நிகழ்ச்சியை இன்று நடத்தியது. இந்நிகழ்ச்சியை the Indian Heart Century Foundation, Kotak Mahindra Prime மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு செயல்பாட்டு மையம் இணைந்து நடத்தியது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கோவை மத்திய மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலர் சத்யகுமார், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு நல அலுவலர் சேரன், சமூக மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு செயல்பாட்டு மைய நிர்வாக இயக்குனர் பழனிசாமி, காட்டூர் காவல் நிலைய போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் அன்பழகன், பிரபாகரன், காட்டூர் காவல் நிலைய போக்குவரத்து காவலர் கார்த்திக், காட்டூர் காவல் நிலைய போக்குவரத்து தலைமை காவலர் சண்முகமணி மற்றும் தலைமை ஆசிரியர் பிரேமானந்த், உதவி தலைமை ஆசிரியர் அஞ்சு, ஆசிரியர்கள் பத்மாவதி, சாந்தி, சித்ரா, மரிய பிளேசில், பாரதி, தனலட்சுமி, உடற்கல்வி ஆசிரியர்கள் மணிமேகலை, சண்முகப்பிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர்.